ஓவியம் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான கோட்பாடு சொல்லுவாங்க. கருப்பும் வெள்ளையும் எதிரெதிரானது, பகலும் இரவும் எதிரெதிரானது, வெளிச்சமும் இருட்டும் எதிரெதிரானது. ஆனால் santhanaraj சொல்லுகிறார், கருப்பையும் வெள்ளையும் வெளிச்சத்தையும் இருட்டையும் தனித்தனியாக பார்ப்பதல்ல. முருகேசனின் அன்பு வணக்கம். ஒரு நாலாவது படிக்கிற ஒரு பையன் ஒரு நாள் வகுப்புல போய் உட்கார்றான். வாத்தியார் கூப்பிட்டு, பீடி குடிச்சாடா அப்படின்னு கேட்கிறார். அந்த பையன் ஆமா அப்படிங்கிறான். ஓங்கி ஒரு அறை விட்டார். பீடி குடிச்ச கொன்னுடுவேன், நாளையில இந்த கிளாஸுக்கு வர்றப்ப பீடி கீடி குடிச்சிட்டு வந்தா தொலைச்சிருவேன் அப்படிங்கிறார். அந்த பையன் அதோட ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. பிறகு வாழ்க்கையில பெரிய ஆளாகி வளர்ந்து ஒரு கல்லூரியினுடைய முதல்வராக கூட ஆயிடுறார். அவர் அந்த பள்ளியில திரும்ப நிகழ்ச்சிக்காக கூப்பிடுறாங்க. அப்ப அவர் சொல்றார், நான் வர்றேன், ஆனா பீடி குடிப்பேன், என்ன அடிக்க கூடாது அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு வர்றேன் அப்படிங்கிறார். நாலாவது படிக்கும் போது இந்த பள்ளிக்கூடமே வேணான்னு சொல்லிட்டு போய் மிகப்பெரிய தன்னுடைய திறமையால் வளர்ந்த ஒரு மனிதர் தான் A.P.Santhanaraj, Andros Peter Santhanaraj. thiruvannamalai யிலே பிறந்தவர். thiruvannamalai பள்ளிக்கூடத்துல 4வது வரை மட்டும் படித்தவர். அதற்கு பிறகு தன்னுடைய ஓவிய திறமையின் மூலம் chennai யில் இருக்கிற ஓவிய கல்லூரிக்கும் கும்பகோணத்தில் இருக்கிற கவின்கலை கல்லூரிக்கும் முதல்வராக இருந்தவர். 1995 கலைமாமணி விருது பெற்றவர். பல ஓவியர்களை உருவாக்கியவர். ஓவியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது ஆத்மார்த்தமாக செய்யப்பட வேண்டிய ஒரு கலை. பள்ளி படிப்பை துறந்ததற்கு பிறகு கூட மீண்டும் வந்து தன்னுடைய ஓவிய கல்லூரியில் இளங்கலையும் முதுகலையும் முடித்தவர். நடிகர் சிவகுமாருக்கு ஒரு முறை ஒரு ஆசை, கவின் கலை கல்லூரி இருக்கிறது chennai யில, அதை ஒரு டாக்குமெண்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அது யாருக்கு கீழே வருது அப்படின்னா அன்னைக்கு டோட், டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு கீழே தான் அந்த கல்லூரி இயங்குதுன்னு கேள்விப்பட்டு அங்க போய் கேட்டார். அதனுடைய இயக்குனர் உள்ள போய் படம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. அவர் நேரா என்ன செய்தார், கல்லூரி முதல்வரிடமே கேட்டு பார்ப்போமே அப்படின்னு கல்லூரிக்கு நேரடியாக வந்தார். கல்லூரி முதல்வர் அன்றைக்கு santhanaraj. சந்தானராஜிட்ட வந்தார். ஐயா, இது மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை ஒண்ணு ஓவியம் சார்ந்து எடுக்கிறேன். தாராளமா எடுங்க, உங்கள் கல்லூரியில எடுக்கிறேன், சாதாரணமா எடுங்க, எல்லாம் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் என்று அவரே அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஓவியம் சார்ந்த ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்றாங்க. அப்போதுதான் சிவகுமாருக்கு தெரியுது இவருடைய வளர்ச்சி நிலை. ஓவியம் என்பது சந்தானராஜுக்கு பிறக்கும் போதே பிறந்தது. அவருக்கு கொஞ்சம் சோகமானாலோ கோபமானாலோ மகிழ்ச்சி ஆனாலோ உடனே ஓவியம் போட ஆரம்பிச்சிருவாராம். ஓவியம் என்பது இயல்பாகவே அவருக்கு வந்தது. கல்லூரியில் படிக்கிற போது கூட முன்னாடி பெஞ்சில உட்கார்ந்து இருக்கிற பையனுடைய முதுகுல கோலம் போடுவாராம், முதுகுல ஓவியம் போடுவாராம். ஓவியம் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான கோட்பாடு சொல்லுவாங்க. கருப்பும் வெள்ளையும் எதிரெதிரானது, பகலும் இரவும் எதிரெதிரானது, வெளிச்சமும் இருட்டும் எதிரெதிரானது. ஆனால் santhanaraj சொல்லுகிறார், ஓவியம் என்பது எதுவென்றால் கருப்பையும் வெள்ளையும் வெளிச்சத்தையும் இருட்டையும் தனித்தனியாக பார்ப்பதல்ல. இருட்டுக்குள் இருக்கிற வெளிச்சத்தையும் வெளிச்சத்துக்குள் இருக்கிற இருட்டையும் யார் ஒருவன் சரியாக கொண்டு வருகிறானோ அவன்தான் ஓவியன். ஓவியத்துக்கான கோட்பாட்டையே மாற்றியவர். முகலாய ஓவியங்களுக்கும் அஜந்தா ஓவியங்களுக்குமான கலவையாக இவருடைய ஓவியங்கள் உருவாயின. அத நடிகர் சிவகுமார் போய் அவருடைய நேர்காணல் பண்ணும்போது அவரையே வச்சு ஒரு ஓவியம் வரைய சொல்றார். அதை சிவகுமாரே பதிவு செய்திருக்கிறார். ஒரு ஸ்டாண்ட்ல ஓவியம் வரைவதற்கான போர்டை எடுத்து வச்சு வரைய ஆரம்பித்ததற்கு பிறகு santhanaraj என்கிற மனிதர் மறைந்து போனார். தன்னை மறந்து யாரு பக்கத்துல இருக்கா என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் அப்படியே அந்த கல்லூரியினுடைய படத்தை பார்த்து அப்படியே வரைகிறார். படத்தை தான் வரைகிறாரே தவிர அவருடைய பார்வை எல்லாம் கல்லூரி அந்த எடுக்கக்கூடிய அந்த வரையக்கூடிய படத்தின் மீதே அவருடைய பார்வை இருந்தது. இந்த பார்வை அப்படியே இருக்க, ஆனால் கை மட்டும் வரைஞ்சுக்கிட்டே இருக்க அப்படின்னா அவர் சொல்லுகிறார், படத்தை உள்வாங்கி கண்ணின் மூலமாக மூளைக்கு போய் மூளை தருவதை கை தானாக வரைய வேண்டும். ஓவியம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்படியே லைவா செஞ்சு காமிச்சாராம். அவருடைய கல்லூரி மாணவர் ஒருவர் கேட்டாராம், ஓவியத்தை எங்கிருந்து தொடங்குவது? அவர் சொன்னாராம், எங்க போய் தேடுற, இதோ கீழே கிடக்குல்ல இந்த சருகு, இந்த சருகை எடுத்து அப்படியே அந்த சருகுல இந்த சருகு எப்படி இருக்கு, அந்த சருகுக்குள்ள வரக்கூடிய சின்ன நரம்பு எப்படி இருக்கு, அது அப்படியே படி இந்த சருகை அப்படியே வரை, அதுல இருந்து ஓவியத்தை தொடங்கு. பார்க்கிற ஒவ்வொரு பொருளிலும் ஓவியம் ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு சொன்னாராம். இப்ப இன்னைக்கு ஓவியத்துக்கான மதிப்பு குறைஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு கணினி வந்த பிறகு அதுவே கலந்து வரைஞ்சு நம்ம கேட்கிற மாதிரி கொடுத்துருது. இன்றைக்கு ஓவியம் ஒரு பெரிய அளவுக்கு, ஓவியம் என்பது ஒரு தொழிலாக இல்லை. ஆனால் santhanaraj அதிலே உச்சம் தொட்டவர், பல கண்காட்சிகளை நடத்தியவர். சென்னையில் இருக்கிற கவின்கலை கல்லூரிக்கு என்று ஒரு வரலாறு. இன்னைக்கு இருக்கிற பெரியார் சாலை இருக்க எழும்பூர்ல அந்த இடத்துல இருக்கு, அதற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. 1851 அலெக்சாண்டர் ஹண்டர்ங்கிறவர் தான் அதை தொடங்கினார். ஒரு தனியார் தொடங்கிய கல்லூரி தான் அது. அதனுடைய கலை இலக்கிய ஈடுபாடுகளை கண்டு கலை ஓவிய கூறுகள் எல்லாம் பார்த்துட்டு அரசாங்கம் பின்னாடி அதை எடுத்துக்கிச்சு. அதற்கு பிறகு வங்காளத்திலிருந்து சௌத்ரி பாய் வந்து அந்த கல்லூரியை எடுத்ததற்கு பிறகுதான் அது ஒரு பெரிய புகழ் பெற தொடங்கியது. ஓவியம் என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு கலை அம்சம் என்பதை சங்க காலத்திலிருந்தே பார்க்கலாம். ஆனால் அதில் பெரிய மாற்றங்கள் கடந்த நூற்றாண்டில் இந்த நூற்றாண்டிலும் நிகழ்ந்தன. ஆனால் இன்றைக்கு ஓவியங்கள் செத்துக் கொண்டிருக்கின்றன. என்றாலும் கூட ஓவியர்களுக்கான தேவையும் அவர்களுக்கான அவசியமும் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏ.பி. சந்தானராஜனுடைய மாணவர்கள் தான் ஆதி மூலம், டக்ளஸ், இதுபோல நிறைய பேரை அவர் உருவாக்கி இருக்கிறார். santhanaraj என்கிற அந்த மனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய தன்மை, கல்வி அறிவு என்பது வெறும் படிப்பு சார்ந்ததாக மட்டும் இல்லை, கலை சார்ந்த பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாக திகழ்கிற எதை வேண்டுமானாலும் படிப்பு என்கிற ஒன்று இல்லாமல் கல்வியாக அதனை உள்வாங்கிக் கொள்ளலாம். அந்த அறிவும் மனித சமூகத்தை உயர்த்தும். எனவே என்னால படிக்க முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, எனக்கு படிப்பு வரமாட்டேங்குது அப்படி என்றாலும் கூட இன்னொரு புறம் இன்னொரு கலையில் நீ உயர்ந்து வளருவதற்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன என்பதைத்தான் சந்தானராஜனுடைய வாழ்க்கை நமக்கு சுட்டி காட்டுகிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.